காலைல தூங்கி எழுந்ததுல அந்த தூண்டி போடு தூண்டி போட விட்டா.
ஆமாங்க.
எங்கள் அம்மா காலையிலே குச்சி போட்டுக்கிறாங்க. நம்ம சிலிண்டரை மிச்சம் பண்ணுறதுக்காக காலையிலே குச்சி போட்டுக்கிறாங்க அங்கேருந்துங்க வந்து. ஏம்மா நீ தான் சிலிண்டர் ஒரு சிலிண்டர் ஆறு மாதத்துக்கு மேலே வச்சிருக்க, அப்புறம் எதுக்கு குச்சி பொறுக்கிட்டு இருக்க? என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஆ ஆமாம் போகலாம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையாக வந்து பக்கத்தில் டவுனுக்கு போகிறேன். எங்கள் அம்மா ஆமாம் சீக்கிரம் வரது முன்னாடி நீ ஏம்மா முன்னாடி போகிற? எடுக்கிறதே நூறு நூறுரூவா செக் படுத்தா கூட பிஎம்மா கிடக்கும். நீ வரலனா இதை எடுத்து போட்டுக்கிற போதுமா? போட போட லூஸ் ஆகிடும். வாங்கிட்டு போகிறாங்க பாட்டிக்கு.
கிலோ அரை கிலோ வாங்கிட்டா அரை கிலோ கொடுங்க. கத்திரிக்காய் எவ்வளோங்க?
போயிட்டு வந்தாச்சுங்க. வந்து சாப்பிட போகிறோம். காலை சாப்பாடே இப்போ தான் சாப்பிட்றோம்.
எந்திரா, கீழே தான் உட்காந்து சாப்பிடணும்.
மணி பன்னெண்டு ஆயிடுச்சு.
நவர்றா நவர்றா.
நீங்கள் முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம்னு போனால் எதுவுமே ஒழுங்காக வீடியோ எடுக்கவே இல்லை.
ஆமாம்,
என்ன கேட்டிங்கன்னா எடுக்க முடியல, எடுக்கிற மைண்ட் செட்டில் இவளுக்கு எடுக்கிற எண்ணமே கிடையாது. வர வர யூடியூப்லாம் ஊற்றி மூடிட்டு போய் எப்படியே வேலையை பார்க்கலாம் என்ற எண்ணத்துக்கு இவ வந்துட்டா போல் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா ஏதாவது ஒரு நோனோட சொல்லிக்கிட்டே இருக்கிறது. என்ன சொன்னாலும் அதாவது ஃபைட்டு ரெண்டு பேருக்கும், அதனாலேயே கடுப்பாயிருச்சு. எப்போ பாரு என்ன சொல்கிறாருன்னா, ஏன் இங்கே இருக்கிறனோ, பேசாமல் வெளியூருக்கு போயிடலாம் வெளியூருக்கு போயிடலாம், உங்களோட தொல்லை தாங்க முடியல என்னால் அப்படிங்கிறாரு. அப்படின்னா அப்புறம் கோவம் வருமா வராதாங்க? அதனால தான் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு எதுவுமே இது பண்ணலை. ஏன் சும்மா சின்ன சின்ன வேலைலாம் அதெல்லாம் ஒரு சந்தோஷங்க. அதெல்லாம் அவருக்கு இப்போ வாழ்க்கையில் புரியல, பின்னாடி புரியும் போது ஃபீல் பண்ணுவார்.
என்னை விட இவங்க ரொம்ப அனுபவசாலி, வயசு அதிகம், அதனால் எனக்கு புரியல, அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. சரி விடுங்க.
ஆமாம்
எதுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செல்லு ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த செல்லுக்கு சிம்மு எல்லாம் மாற்றியாச்சு.
ஆமாம்,
அதே சமயம் சிலிண்டர் ஆஃபீஸில் புக் பண்ணுறதுக்கு நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க.
எங்கே பார்த்தாலும் அந்த நம்பர் தான் கொடுத்துருக்கோம்.
அப்புறம் புக்கிங் நம்பருக்கு நம்பரை மாற்றி விடணும். இப்போ புதுசாக வாங்கின சிம் நம்பர் கொடுத்தோம். அது போய் கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு செருப்பு இல்லை செருப்பு இல்லைன்ட்டு இருந்தாங்க. அவர் ஐம்பது ரூபா செருப்பு கூட அவங்க விவரம் தெரியாதனால நூறுரூவா நூற்றி பத்து ரூபா விற்றுறாங்க. அப்புறம் ஐம்பது ரூபா செருப்பு ஒன்று போய் எடுத்துக்கிட்டு சிவா கொஞ்சம் வாங்கிட்டு அவங்களுக்கு காகிதம் பாருங்க கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அது கூட இன்னும் இங்கே தான் இருக்குது. கொண்டு அப்புறமா கொடுத்துட்டு வரணும்.
ஆமாம்,
அதான் உட்காந்துருக்கோம். அதான் இந்த வீடியோவில் ஒன்றும் பெருசாக அவ்வளோக்கு நாங்கள் எதுவும் போடலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குள்ளாய் வந்து ரொம்ப கலராகிட்டா, ரெண்டு பேரும் வேறு லெவலாக மாறிட்டீங்க அப்படின்னு வந்திருக்கேன். அப்புறம் இன்னும் கமாண்டு வேறு என்னென்னு கேட்டிங்கன்னா காசு பணம் வந்தால் காக்கா கூட கலர் ஆகிடும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஃபில்ட்ரு பாருங்கள், ரியல் கலர் இதுதான், உண்மையான கலர் இதுதான்.
இங்கே பாருங்க, உண்மையான கலர் இதுதான், கருப்பு தான்.
அந்த அளவுக்குலாம் வரணும்னா நம்ம இன்னும் யூடியூப்பில் பெரிய ஆள் ஆகிட்டு ஏசி வாங்கி குள்ளே ஏசி உள்ளே வந்து கோழி மாதிரி உட்காந்தா தான் அந்த கலர் வருவாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மையாவே அப்படியா நான் தான் உண்டு.
அது வரமாட்டா. அதனால் ஃபில்ட்ரு தான்.
ஆனா ஃபில்டர் போட்டா உண்மையா அவ்வளோ அருமையா இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கு. என்ன சிவா? என் பையன் என்ன சொல்றான், அம்மா கண்ணாடி பார்த்தா நீ க- ரொம்ப கலரா இருக்கிறம்மா அப்படிங்கிறான்.
ஆ அப்படிங்கிறான்.
சிரிப்பு தான்.
ம் வந்து இங்கே ஒன்றுமே இங்கேயும் ஒன்றும் பெருசாக ஒன்றுமே கி கிழிக்க முடியலைங்க.
ம், சரி சாமி.
கேட்ட இடத்துலலாம் ஒன்றும்.
சிவாவுக்கும் ரொம்ப உடம்பு முடியலைங்க. அங்கே ஈரோட்டில் எப்படி காய்ச்சல் அடிச்சதோ அந்த மாதிரி இப்போ பனி ஓவராக பெய்யுது.
ஆமாம், உடம்பு சரியில்லை அவனுக்கு, இங்கே கிளைமேட் ஒத்துக்கல.
அதனால வந்து நடுராத்திரியெல்லாம் ரொம்ப அழுகுறான். அஹ் ரொம்ப மாத்திரை இங்கெல்லாம் வந்து மெடிக்கல்லாம் பக்கத்தில் இல்லை. அப்புறம் மாத்திரை நைட்டு அழுத உடனே போட்டோம். இப்போ பரவாயில்ல. ஆனால் சளி ஓவராக இருக்குதுங்க, கிளைமேட் சரியில்லாதனால. தண்ணி வந்துருச்சு.
இப்போ அடுத்தது வந்து தண்ணி வந்துருச்சு. அடுத்து வந்து குழாயோட டியூட்டியை வந்து இப்போ ஆரம்பிக்கணும். ஒன்றும் அதிகமாக இல்லை, சும்மா ஜாமான் விளக்குறது, தண்ணி பிடிச்சி வச்சு குளிக்கணும்ப்பா, அவ்வளோதான்.
ஆமாம்
மற்றபடி எந்த வேலையும் இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
குழாய் நல்லா குனியாமல் நின்றுக்கிட்டே கூட்டிகிட்டு இருக்கிறா.
சிவா? ஆமாங்க.
இந்த ரிங் லைட்டை பாருங்கள், எங்கே போனாலும் தூக்கிட்டே சுற்றுறோம். இதுக்கு தான் கடைசி, இதுக்கு மேலாம் எங்கேயும் தூக்கிட்டு சுற்றுற மாதிரி இல்லை,
ம் ஆமாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் அது வச்சு பண்ணுனாலும் ஒரே வியூஸ் தான், வைக்காம பண்ணாலும் ஒரே வியூஸ் தான்.
வேலை இல்லை. அப்புறம் ஆமாம், அது இல்லாமல் இதுக்கப்புறம் போய் நிறைய வேலைக்கு போக ஆரம்பிக்க போகிறோம். வீடியோ வேறு போட முடியுமான்னு தெரியல இதுக்கு மேலே. ஏன்னா மானிட்டைசேஷன் முடிய போகுது. மானிட்டைசேஷன் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் வேலை டல்லாக இருந்தது. அப்புறம் போய்ட்டு சுகர் ஃபேக்ட்ரி எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கிடைக்கிற இடத்துக்கு ஓடி போய்டுவோம்.
ஆமாங்க. சிவா வேற உடம்பு சரியில்லையா, என்ன பண்றதுனே தெரியல.
ஆமாம், அது வேறு பெரிய பிரச்சனைங்க. அவன் விடிய விடிய
அதனாலயே சீக்கிரமா இப்போ வந்ததே நாங்கள் எதுக்காக மெயினாக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாய்க்கு வந்து மெயின் இது புயல்லாம் அடிச்சது.
பார்க்கவே இல்லை அவங்கள ரெண்டு ரெண்டரை மாதமாக.
ஆ ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஆ
நாங்களும் ஈரோடு போயிட்டோம். புயல் அடிச்சு ஓவராக அடிச்சது. மழையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்க்கவே இல்லை. கரெக்டாக அவங்க எங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தாங்களாம், என்ன இந்த இவ்வளோ புயலில் கூட வந்து பார்க்கலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தாங்களாம்.
ம் கரெக்டாக வந்துட்டோம் நாங்கள்.
கரெக்டாக நாங்கள் உடனே ஊர்லேருந்து வந்த வேகம் சரி இவங்களை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் மெயினாக வந்துட்டோம். ஏன்னா அப்புறம் வயசானவங்க அப்புறம் வந்து கூட பார்க்கல ஏதாவது அப்படின்னு தப்பாக நினச்சிப்பாங்க. அதுவும் இல்லாமல் சிவாவுக்கு இந்த ஊர் கிளைமேட்டு ரொம்ப மழை பெய்கிற மாதிரி பெய்யுது. இது ஃபுல்லாக சுற்றியும் வயல் கொல்லையா, அதனால ரொம்ப பெய்யுது. அதனால ஊருக்கு போகிறோம். போயிட்டு இனிமே எப்போ வருவோமோ. பொங்கலுக்கு எங்கள் அம்மா வருவாங்க வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வர முடிகிற சூழ்நிலை
அந்த நிலமை அப்போ எங்கள் நிலமையில கையில் பணம் இருந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் வருவோம். இல்லைன்னா வர வாய்ப்பு இல்லை.
சூழ்நிலை இருக்க இருக்க ரொம்ப இதாக தாங்க போகுது. எவ்வளோதான் நம்ம வ மறைச்சி மூடி நல்லா பிரிஸ்காக இருந்தாலுமே ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஆமாங்க, அதாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்டாங்க, அப்புறம் யூடியூப்பில் வருமானம் வருது, வேலைக்கு போகிறதெல்லாம் என்ன தான் பண்ணுற, ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை வேலைக்கு போனால் கஷ்டம் வராதுன்னு. வேலைக்கு போனால் கஷ்டம் வராதுன்னு எந்த இதுவும் கிடையாது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நம்ம வந்து கடன் கொடுக்கவே சரியாக போயிடுது.
நவுரா ஏய் இங்க பாரு, எறும்பு தானே கையில.
மற்ற இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல. இன்னும் ஒரு குழு மட்டுமே ஐயாயிரம் மாதம்னு ஒரு வருஷம் கட்ட வேண்டியது இருக்குது. அது இடையில சில்லறை கடன் இருக்குது. எல்லாம் முடிச்சாச்சுன்னா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிடலாங்க. அதுக்குள்ளே பார்ப்போம். சும்மா சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் இந்த வீடியோவில், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ தான் அந்த புலம்புறதெல்லாம் நம்ம நிறுத்தலாம். இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்படணும்.
ஏன் அப்புறம் நம்ம ரெகுலராக வீடியோ போட முடியலன்னு நினச்சி கொஞ்சம் இதாக இருக்குது. அம்மா என்னத்த வீடியோ போடுறீங்க ரெகுலராக போட்டால் மட்டும் என்னன்னு நினச்சிடாதீங்க, கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா
எல்லாருமே டெய்லி வீடியோ போடுங்க, டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனாலுமே என்ன திரும்ப திரும்ப நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் இப்போ எதையாவது ஒரு விஷயத்த நம்ம காட்டலாம். எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டையே வளைச்சி வளைச்சி போட்டால் யாருக்குமே அப்படி ஆல்ரெடி கமெண்ட்லையுமே சொல்லிட்டாங்க, நீ ஏதாவது ஒரு விஷயத்த இது பண்ணுங்க, சுற்றி சுற்றி நீங்கள் வீட்டில் நடக்கிறதே போட்டால் உங்கள் வாழ்க்கையை பார்க்குற மாதிரி இருக்குது எங்களுக்கு, அதனால வேற மாதிரி போடுங்க.
போட்ட போட்ட அப்படிங்கிறாங்க.
அதனால தாங்க நாங்கள் டெய்லி விலாக் எடுக்கிறதே கிடையாது.
இது இல்லை டைரி ஃபஸ்ட்லேருந்து இரு. ம் இப்போ சொல்லு.
அதனால தாங்க இப்போல்லாம் என்ன வீட்லேயே இருந்து என்ன எதுவும் வீடியோ எடுக்கிறது கிடையாது.
ம்
அப்படி ஒரு கமெண்டாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு மூணு நாள் வந்துச்சா சரி அவங்க சொல்கிற மாதிரி எதுக்கு சுற்றி சுற்றி கண்டிப்பாக போர் அடிக்கும் தானே யாருக்காக இருந்தாலுமே.
ஆமாம்,
இப்போ எங்களுக்கே இருந்தாலும் ஒரே இடத்தையே சுற்றி சுற்றி காமிச்சா அது போர் தான் அடிக்கும். அதனால தாங்க இப்போ ரெகுலர் வீடியோ வர்றதில்லை. கண்டிப்பாக பெட்டராக வீடியோ கொடுக்க
நாங்களும் ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நிலமை மாறும்.
ட்ரை பண்ணுறோம். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக வீடியோ நல்லா தரதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
முன்ன ரெகுலராக போட்ட காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் ஐயாயிரம் மாதிரி எடுக்கணும் யூடியூப்லன்ற ஒரு வெறி. இதுக்கு மேலே அந்த இது இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், வேலை கிளி போய் ஏதாவது ஒன்று பண்ணி கட்டிக்கலாம், மொக்கையா போட வேணாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க,
அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்
நிறைய குருவிலாம் பறக்குதுங்க. எல்லாம் ஓகே, இந்த ஊரில் சூப்பராக இருக்கும். என்ன பிரச்சனை கிடையாது, நெட்வொர்க் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது வேலைக்கு போகணுன்னாலும் நம்ம எங்கேனாலும் சேர்த்து போய் வடலூர் தான் போகணும், அது ஒன்று. பணம் இருந்தால் அந்த ஊரில் செம்ம ஜாலியாக வாழலாம்.
ஆமாம் நம்ம ஆமாம்
பணம் இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் இங்கே வந்து செட்டில் ஆகும். அது என்னைக்குன்னு தெரியல.
ஆமாம். ஆனால் இன்னொரு இன்னொரு இது என்னன்னா, எங்களை எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் அதிகமானதுக்கப்புறம் இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கிலலாம் சுத்தமாக இது இல்லை, வந்ததுக்கப்புறம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கேயே வந்து செட்டில் ஆகலாம்.
சிவா சும்மா சிவா. ஆ
ஏன்னா ஏன் ஆமாம், அப்போ இருந்தே நான் இன்னமும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நடக்குங்கிற ஏதோ ஒரு கண்மூடித்தனமான ஒரு இதை நம்பிக்கிட்டு என் வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
அவளுக்கு அவளுக்கு ஒரு ஆசை, அல்ப ஆசை.
கண்டிப்பாக நடக்கும்னு என் மைண்ட் செட்டில் நான் அதை இது பண்ணி வச்சுக்கிட்டேன்.
கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாக பிஸ்னஸ்லாம் பண்ணால் இது கரெக்டான ஏற்ற இடம், தண்ணிக்கு எல்லாத்துக்குமே வீடும் தாராளமாக இருக்கும், நல்லா காத்தோட்டமாக சூப்பராக அருமையான இடம், எங்கள் வீட்டிலேருந்து எந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லி மனசுலேயே நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு கிடையாது. கரெக்டாக சப்ஸ்கிரைபர் வியூஸ் வந்து எல்லாமே ஒரு லட்சத்துக்கு மேலே போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்போதாங்க ஒரு நல்ல நிலமையில வியூஸ் போகிறப்ப கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஏதோ சின்னதாங்க, பெருசாக இல்லை, ஏதோ பண்ணணும்னு
ஆமாம், சின்னதாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம்.
ஏதோ இருக்கிறத அப்படியே கொட்டிட்டோம். இதுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வரப்போகுது, நாங்கள் இருக்கிறத அப்படியே சொல்லிட்டோம்.
ஆமாம், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு.
ம் வீடியோ நல்லா இருக்குன்னா நான் சொல்ல மாட்டேங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லவ் சே லைக் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
இன்னொரு விளாகில் பார்க்கலாம். Bye family.
Bye family.